இதற்கு தீர்வு வேண்டுமென்றால் கர்நாடகாவில் பெங்களூரில் சுத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சுத்திகரிக்கின்ற ஒரு ஆலைகளை, கழிவு சுத்திகரிக்கின்ற ஆலைகளை அமைக்க வேண்டும். அதை அமைப்பதற்கு கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு ஐயாயிரம் கோடி ஆகும். இந்த ஐயாயிரம் கோடி இதில் யார் கொடுப்பது? தமிழக அரசா, கர்நாடக அரசா, இல்ல மத்திய அரசா? இதில் இவர்கள் பங்கு கொள்ள வேண்டுமா? இன்னும் எந்த முடிவும் வரவில்லை. பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஒரு சின்ன நடவடிக்கை கூட இரு அரசுகளும் எடுக்கவில்லை. அதனால்தான் பசுமை தீர்ப்பாயம் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி அவர்கள் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை மீண்டும் எடுத்து அதற்குள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான தீர்ப்புகளை நாங்கள் வழங்குவோம் என்று எச்சரித்தவுடன் பிறகு கர்நாடக அரசு ஒரு மாதம் காலம் அவகாசம் கேட்ட பின் இப்போ இந்த மறுபடியும் பசுமை தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வர இருக்கிறது. இந்த லட்சணம் தான் இப்பொழுது இந்த இரு அரசுகளும் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாகம். மக்களை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது, மக்களுடைய நலனை பற்றி கிடையாது, குழந்தைகளுடைய நலனை பற்றி கிடையாது. இது சுத்தி விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் அவர்களுக்கு
அந்த அது போன்ற இந்த தண்ணீரை குடிக்கின்ற கால்நடைகள் பல பிரச்சனைகள் இருக்கிறது, இறந்து கொண்டிருக்கின்றது கால்நடைகள். ஆக இதற்கு ஒரு தீர்வு தமிழக அரசு, கர்நாடக அரசு, மத்திய அரசு இதை உடனடியாக கொண்டு வர வேண்டும். கோடிக்கணக்கான மக்களுடைய நலனை காப்பாற்ற வேண்டும், காக்க வேண்டும். நம்முடைய இயற்கை வளம், இதெல்லாம் நம்முடைய ஆறுகள் எல்லாம் இயற்கை வளம். இந்த இயற்கை வளத்தை வருங்கால சந்ததியினருக்கு நாம் பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். இது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும்.